திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரி கோவிலில் ஆண் காவலர்கள் தங்களிடம் முறையற்ற நடந்து கொண்டதாக திருநங்கைகள் வேதனை தெரிவித்தனர். சென்னையை சேர்ந்த தேவி மித்ரா, விஷாகா ஆகிய திருநங்கைகள் சிறுவாபுரி கோவிலில் விஐபி தரிசனத்தில் நின்றபோது ஆண் காவலர்கள் முறையற்ற நடந்து கொண்டதாகவும் பெண் DSP தங்களது கன்னத்தில் அறைந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இருவரும் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர்.
பொதுமக்கள் ஒரு ஆம்பளையை தள்ளுற மாதிரி ஒரு போலீஸார் என்னை நெஞ்சை பிடிச்சி தள்ளி, அது வந்து எனக்கு ஒரு மாதிரி, நான் இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணியிருக்கேன். அது வந்து எனக்கு வலிக்கவோ நான் என்ன பண்ணேன், இவ என்னை கேட்டா.
நாங்க ஒரு ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். நாங்க வீட்டோட நாங்க ஒரு பிசினஸ் பண்றோம். நான் தச்சு எல்லாமே இது பண்ணிட்டு இருக்கேன், தையல் வேலை பண்ணிட்டு இருக்கேன். நான் எதுக்கு பிச்சை எடுக்கணும்? இந்த சமுதாயத்துல இருந்து எல்லாருக்குமே சமுதாயம் தான். அதை நாங்க வந்து பேசிக்கிட்டே இருக்கும் போது அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய பெண் அதிகாரி ஒருத்தவங்க வந்தாங்க, திடீர்னு வந்தாங்க. அங்க நடந்து சம்பவம் நடந்துட்டு இருக்கா, அவங்க வந்து ஒண்ணுமே கேட்கவே கிடையாது. அதாவது எதுவுமே என்ன நடந்ததுன்னு கூட கேட்காம என்னை வந்து ஒரு அடி அடிச்சிட்டாங்க பலாருன்னு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.